அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேவர் அவர்களுடைய பிறந்த நாள், தேவர் குரு பூஜை இருபத்தொம்போது பத்து ரெண்டு நாளுமே கடைபிடிக்கிறாங்க. நம்ம இருபத்தொம்போது வந்துடுறோம். முப்பதாம் தேதி அருமையான நவமி திதி, வியாழக்கிழமை குருநாள். குருநாள்லேயே ஒரு குரு பூஜை வந்திருக்கு. இது அதை விட ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ குருநாளில் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க. உங்களுடைய அன்பு எனக்கு என்றும் வேண்டும், என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உங்களுக்கு உண்டு. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என்னப்பன் சொக்கநாதனோடும் என் குருநாதரோடும் நின்று நான் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். அருமையான விசு வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள் நவமி திதியும் திருவோணம் அவிட்டம் சேர்ந்த மாதிரி வந்திருக்கிறது. நவமி ராமர், திருவோணம் பெருமாள், ஸோ இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறது. அவிட்டம் கூட சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் செய்யுங்கள், குரு பகவானை வழிபடுங்கள், முக்கியமான விஷயங்களை பேசி முடியுங்கள். வியாழக்கிழமை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். அதிகாலை நாலு இருபத்தி ஏழு வரைக்கும் சூலம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு கண்டம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அனுசம், யோகி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதிகாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை ஐந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். விடுதலை போராட்ட வீரர் ரா கிருஷ்ணசாமி அவருடைய நினைவு தினம், பசுமுனையா அவருடைய குரு பூஜை, அவருடைய பிறந்த தினம் இரண்டும் ஒரே நாள். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு கடகத்துல உச்சம், சிம்மத்துல கேது, சுக்கிரன் நீச்சம் கன்னியில, சூரியன் நீச்சம் துலாம்ல, புதன் கூடவே, செவ்வாய் ஆட்சி விருச்சகத்துல, சந்திரன் மகரத்துல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் துவங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.